கிட்டிக்க.
நல்லா அவிஞ்சிருக்கு, கணக்கான உப்பு அந்த மாதிரி தான் இருக்கு. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு ஒரு அருமையான காணொலி ஒன்று தானே.
ம்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இன்றைக்கு கச்சான் தோட்டத்திலேயே நிற்கிறோம்.
அதுதான்.
இப்போ கச்சான் பிடுங்குற பருவம் வந்துட்டு இன்றைக்கு ஒரு தட்டமான ஒரு கச்சான் அவியல் தான் நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறோம்.
ம்.
ஒரு பக்கத்தால் கச்சான் பிடுங்கப்படுது, ஒரு பக்கத்தால் கச்சான் ஆய்விடுது, ஒரு பக்கத்தால் அடுப்பெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கிறோம்.
ம். ஓ.
கச்சான் வேலைக்கு இன்றைக்கு
கச்சான் தோட்டத்துக்கே நாங்கள் அவிக்க போகிறோம்.
சுட சுட பிடுங்கி சுட சுட அவிக்கிறோம், சுட சுட சாப்பிட்றோம்.
சுட சுட சாப்பிட்றோம்.
இதுதான் எங்களோட சந்தோஷம் என்ன.
ம்.
உண்மையிலேயே ஒரு இயற்கையோட சேர்ந்த ஒரு காணொலி தான் இன்றைக்கு.
இப்படி ஒரு தடவை அனுபவிச்சிருக்க மாட்டேன் மேனே.
உண்மையிலேயே தான். அந்த உண்மையாக கச்சான்டா எல்லாருக்குமே விருப்பம், சின்னாக்கள் பெரியாக்கள் மட்டும். இந்த வறுத்த கச்சானை விட அவிச்ச கச்சான்டா இன்னும் நல்ல சுவையாக இருக்கும்.
ம்.
அதுவும் வந்து எங்களோட தோட்டத்தில் செய்ய இன்னும் நல்ல சந்தோஷமா இருக்கும் எங்களுக்கு.
இன்னும்
என்ன உடனே பிடிங்கி உடனே அவிச்சு உடனே சாப்பிட்றா அது எல்லாருக்கும் கொடுத்து வைக்காது.
அதுதான் இப்படி ஒரு வாழ்க்கை முறை என்ன.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட தோட்டத்தில் எங்களை கச்சான் பிடுங்குற இது அறுவடை வந்துட்டேனே.
ஓ.
இந்த கச்சான் தான் பிடுங்குறோம்.
நேற்று நல்ல ஒரு மழை பெய்த விட்டுருக்கு.
ஓ, நேற்று எதிர்பார்க்காம நட்டில் ஒரு மழை உண்டு பின்னேரம்.
நல்ல ஒரு மழை.
அந்த ஈரத்தோட இன்றைக்கு எங்களோட தோட்ட வேலை ஆரம்பிச்சிட்டேனே.
ம்.
அப்படியே இந்த காணொலிக்கு போகிறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் எங்களோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே வாங்க இந்த இயற்கையோட இந்த காணொலி எப்படி இருக்காண்டு இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இஞ்சால கச்சானெல்லாம் பிடுங்கி உப்பட்டியா போட்டிருக்கிறோம் என்ன. எல்லாம் அப்படி வேற காய் இது கிடந்து ஒரு பக்கம் அங்கால ஆக்கள் ஆயினம் இஞ்சால பிடுங்கி பிடுங்கி போட்டிருக்கிறோம். இன்னும் கிடாக்கு எங்களை பிடுங்குறதுக்கு என்ன நிறைய கிடாக்கு. அப்படியும் இந்த கிழமை ஃபுல்லாக இருக்கு வேலை. அது நேற்று பெய்த மழை தானே, அப்போ அதால கொஞ்சம் கச்சால மண் இருக்குங்க. இப்போ இனி வெயில காய காய தானே அந்த மண் கொட்டுப்படும்.
எனக்கு காய வச்சு தான் ஆயணும் என்ன, பஜ்ஜியாயும் ஆயலாம்.
ம். ஆயலாமோ, அது பிரச்சனை இல்லை, ஆஞ்செடுக்கலாம்.
ஒரு பக்கத்தால் பிடிங்கொண்டு போக ஒரு பக்கத்தால் ஆஞ்சா தான் வேலை முடியும்.
ஓ. ம்.
இல்லாட்டி குரங்குகள் கிளியல் விடாது.
குரங்கு கிளி, அதை விட காகம்.
மயில்
காகம் எல்லாம் இப்போ வந்து கச்சான் சாப்பிட்டு கொண்டு போகுது.
இது ஆஞ்சா கச்சானே.
இது ஆஞ்ச கச்சான். அப்போ காய போட்டுக்கிறோம். ஆஞ்சு உடனே வெயில காயப்பட உலர்ந்துருமெல்லோ, இல்லாட்டி சக்கெல்லாம் பிடிச்சி எங்களுக்கு கூட வந்துடும். அதால நாங்கள் ஆஞ்ச உடனே காய விட்டுருக்கோம்.
இப்போ நாங்கள் அவிக்கிறது எந்த கச்சான் உடனே மரத்தில்.
அவிக்கிறத நாங்கள் அதிலே பிடுங்கி உடனே பிடுங்கி உடனே ஆஞ்சு அவிப்போம்.
ம்.
இப்போ ரெடி, கச்சான் பிடுங்குறது ரெடி. கை க்ளோஸ் எல்லாம் இப்போ போட்டாச்சு. ஏன் இந்த கை க்ளோஸ்?
ஏன் கை க்ளோஸ் தம்பி போடுறது?
ரெண்டாம் அந்த நிகங்கள் அதில் இருக்க மண் போய் அடைஞ்சிரும்.
ஓ.
மற்ற எங்களுக்கு கைக்கு பாதுகாப்பு தான்.
பாதுகாப்பு. அந்த கையில் அந்த கையின் நேர் அதுகளெல்லாம் கிழிஞ்சிடும். அதுக்காக பாதுகாப்பு முறை என்ன?
முள்ளு கிடந்தா முள்ளு ஒன்று
ஓ, முள்ளு குத்தாது கச்சானுக்கு பாதுகாப்பு. ம். கச்சான் இந்த முறை விழுந்தது காணாது என்ன தம்பி?
தொடர்ச்சியாக மழை பெய்யுது.
மழை அதுதான் நாங்கள் கச்சான் போட்டதுக்கு நாங்கள் ரெண்டு மூணு தண்ணி தான் கட்டியிருப்போம் என்ன?
அதோட நல்லா வளர்ந்துட்டு கச்சான். நல்லா வளர்ந்துட்டு மரம் மரம்.
கச்சான் மரம் தம்பி உங்களால் அளவில் நிற்கிது போடக்கா. நல்லா வளர்ந்துட்டு கொட்டிக்கா வளர்ந்துட்டு மரம். அடி எங்கேயோ இருக்கு, கச்சான மரம் எங்கேயோ இருக்கு என்ன? தேடி பிடிக்கிற கஷ்டம். ம். நல்லா சாஃப்டாக இருக்கும் தம்பி, கொடுங்க.
நேற்று மழை பெய்தானே.
ஒரு கச்சானம் வராமல் வருது தானே. ஆனால் நேற்று அப்படி மழை. நான் நினச்சிருந்தேன் கச்சான் பிடுங்க இல்லாமல் தான் இருக்குமுண்டு. ஆனால் விடிய பிடுங்கி பார்த்தா பருவமாக இருக்கு.
இப்படியே நாங்கள் முதல் கட்டமாக கச்சானை பிடுங்கி எடுப்போம்.
ஓ ஓ.
இப்போ கச்சானெல்லாம் பிடுங்கி எடுத்துட்டோம்.
ம்.
இப்போ அதில் ஒரு இடத்துல கொண்டே போட்டு ஆய்வோம்.
இதுலேயே போட்டு ஆய்வோம் தம்பி.
மரத்தில் வச்சு ஆய்வோம்.
ம்.
வட்டியான இடம் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும். கச்சான ஆஞ்சு எடுத்தா அவிச்சதுக்கு சமன்.
இதுதான் பெரிய வேலை.
ஆஞ்சு எடுத்து கழுவி எடுக்கணும்.
ம். கச்சான் ஆஞ்சு எடுப்போம் வேணே. இங்கே கை க்ளோஸ் போட்டு தான் நான் ஆயிரம். ஆனால் என் கையை விட கை க்ளோஸ் பெருசு.
எங்களோட பாதுகாப்பை நாங்கள் தான் தேடிக்கொள்ளணும் என்ன?
ம். கையில மற்ற தொட்டா வாடி நிற்குமல்ல கச்சானுக்கு. எங்கேயாவது ஒரு இடத்துல நின்று குத்தி விடுதாண்டா சரி, அப்புறம் சமைச்ச பாடும் இல்லை. அதுக்காக தான் நாங்கள் இந்த கை க்ளோஸ் போட்டு கச்சான் பிடுங்குறோம் நாங்கள். இப்படியே கச்சான் எல்லாத்தையும் பிடுங்கி எடுப்போம் என்ன?
இப்போ எங்களுக்கு கொஞ்சம் வந்துட்டேன் கச்சான்.
கச்சான் முளை.
காணும் போல இருக்குண்ணே.
கச்சான் முடங்கும் வரைக்கும் வச்சு வச்சு சாப்பிடலாம் தம்பி ஒவ்வொரு நாளும்.
கச்சான் ஒருக்கா கறியும் வச்சு காட்டணும். கச்சானில் கறியும் வைக்கலாம் என்ன? ஒரு கச்சான் சீசன் முடிஞ்சதுண்டா கச்சானில் ஒரு உணவும் செய்யலாம்.
செய்யலாம். இப்போ நாங்கள் இதை கொண்டு கழுவி எடுப்போம்.
காணும் என்ன எங்களுக்கு?
ஓ ஓ.
இப்போ நாங்கள் இதை எங்கே கொண்ட கழுவ போகிறோம்?
நாங்கள் வாய்க்கால்லாம் கழுவ போகிறோம்.
அவ கழுவி எடுப்போம் என்ன போய்.
இப்போ நாங்கள் வாய்க்கால்லாம் கழுவி எடுக்க போகிறோம் வேணே. இவ்வளோ தண்ணி வருதான்னு பாருங்க.
செம்பாட்டு கச்சான்.
செம்பாட்டு கலரோ எங்களோட கச்சான் போட்ட மண் வந்து செம்பாடு என்ன. இப்படி நாங்கள் இந்த காம்புகள் இந்த கஞ்சல் எல்லாத்தையும் பொறுக்கி எடுப்போம் என்ன. எடுத்து கழுவுவோம்.
இப்போ சட்டி வந்து கை மாறிட்டேனே.
தம்பி கழுவ ஆசைப்படுறாரு, அப்போ நான் கொடுத்துட்டேன்.
இதை முதல் பானைக்கு எடுத்து வச்சுட்டு திருப்பி முருகா ரெண்டு மூணு தண்ணியில் கழுவோம்.
வாய்க்கால் தண்ணி தானே தம்பி, எத்தனை தடவையும் கழுவி எடுக்கலாம். எப்படி போகுதானே? சிவப்பு கலர்.
திருப்பி நாங்கள் இதை கழுவுவோம் என்ன. திருப்பி ஒரு தண்ணியில் கழுவோம்.
போயிடும்.
வடிச்சு ஊற்றலாம் அதை அப்படி.
கச்சான் கீழே வாய்க்காலுக்கு போச்சுனாவே பிடிக்கவுமே இல்லை. அதான் திறமை இருக்கு தானே. ஒரு கச்சானும் கீழே விளையல.
தனித்தான் பொழுது அறியாது. காணுமே. இல்லை, இன்னொரு தண்ணியில் கழுவணும்.
இன்னொரு கழுவுவோம்.
அப்போ இன்னொரு பானைக்கு எடுத்து வச்சுட்டு.
காணும் என்ன கடையில்? பாருங்க எப்படி இருக்கான்னு. நான் பானை இதுதான் அவிக்கிற பானை.
ஓ ஓ. கச்சான் எடுத்தாச்சு. கச்சான் ரெடி.
கச்சான் இப்போ கழுவி எடுத்துட்டோம். முக்கா பானைக்கு வந்துட்டுது. இனி கொண்டு நாங்கள் தோட்டத்தில் வச்சு அவிப்போம்.
அவிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கச்சான் கழுவ வந்த நாங்கள் எங்களோட மாடுகள் நிற்கணும். ஏன்னா நாங்கள் பின்னேரத்தில் அவைக்கு புல்லு வட்டி கொண்டு வந்து போடுறோம். நாங்கள் வேற அவை நினச்சினா தங்களுக்கு புல்லு கொண்டு வரோம்ண்டு. இப்போ நாங்கள் அங்கே ஆஞ்சி வச்சுக்கிற கச்சான் குழி எடுத்து கொண்டு வந்து அவங்களுக்கு போடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா தம்பி ஆஞ்ச கச்சாங்குழி எல்லாத்தையும் கொண்டு வரார் மாட்டுக்கு. அவே பின்னேற டைமில் நாங்கள் புல்லு வட்டி போடுறதால பார்த்து கொண்டே நிப்பினோம் எங்களை. கீனாப்பா. இப்போ நாங்கள் கச்சான் அவிக்கிறதுக்கு அளவான உப்பு சேர்த்துக்கொள்வோம் என்ன. இப்போ நாங்கள் அளவான தண்ணி விடுவோம் கச்சான் அவியறதுக்கு. கச்சானுக்கு மேலால பட்டும் படாமல் நிற்கணும். இப்போ நாங்கள் அடுப்பில் வைப்போம் என்ன. இப்போ நாங்கள் அடுப்பு நல்லா எரியுது, கச்சான் பானையை வைப்போம். வச்சுட்டு நாங்கள் மூடி விடுவோம். இனி அடுப்பெரிச்சா சரி, அடுப்பெரிக்கிறதெல்லாம் இருக்குது. கச்சான் அவியட்டும். கச்சான் அவியிற டைமுக்கு நாங்கள் இஞ்சாலும் கச்சானை பிடுங்கி எடுப்போம். என்ன?
ம்.
இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம் என்ன.
ம். அவியல தம்பி, இன்னும் அவிய கிடக்கு. கச்சான கலர் மாறுமே நான் அவிஞ்சு கொண்டு வந்தா.
ம்.
மூடி விடுவோம் அப்படியே. இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போமே அவிஞ்சிருக்கோண்டு. இதுக்கு எடுத்து போடுவோம். ஆறட்டும். அவிஞ்சிருக்கோண்டு பார்ப்போம். சுட சுட உடைக்கல, கச்சான் சுடும். சரியானே? உப்பெல்லாம் காணுமோன்னு உடைச்சு பார்ப்போமே அவிஞ்சிருக்கோண்டு. அவிஞ்சிருக்கேனே. சாப்பிட்டு பார்க்கட்டே.
ஓ.
சூப்பராக இருக்கு தம்பி. உப்பெல்லாம் கணக்கு அவிஞ்சிருக்கு கச்சானே, நீ இறக்கலாம்.
அடுப்பை பார்க்கவே விளங்குது, எல்லாம் விரிஞ்சு முடிஞ்சது. அப்போ நாங்கள் இறக்குவோம்.
இறக்குவோம் என்ன, இறக்கி தண்ணியை வடிப்போம்.
ம். இப்போ நாங்கள் எல்லாம் எடுத்து கொண்டு வந்தாங்கன்னா அந்த புடி துணியை விட்டு வந்துட்டோம்.
ம்.
நாங்களை கச்சாங்குளம் இருக்கு, பயப்பட தேவையில்லை நாங்கள்.
நாங்கள் எதனாலும் சமாளிச்சு கொள்வோம் என்ன. பின்னேற பொழுது நல்லா இருக்கேனே.
இறக்குவோம் நாங்கள்.
ம். இறக்கி வச்சுட்டு தம்பி அதை வடிக்கணும்.
இப்போ நாங்கள் இந்த சட்டியால் மூடி போட்டு வடிச்சாதான் கச்சானும் வெளியில் போகாது.
ம். அந்த கச்சானை வச்சு தண்ணி உள்ளுக்கு ரெண்டா உப்பா இருக்குமே என்ன மூற ஊற, அதால வடிச்சு விடணும்.
வடிக்கிட்டோம்.
சரி, அப்போ இனி கச்சான் சாப்பிட்றதான் வேலை.
ஆற விட்டுட்டு தான் சாப்பிடணும்.
ம். சுட இல்லையே, கெட்டிக்காரன். வாவ்.
சரி, சாப்பிடுவோம் என்ன.
ம். சுட சுட சாப்பிட நல்லா இருக்கும்.
இப்போ எங்களுக்கு அவிச்ச கச்சான் ரெடி.
ரெடி.
ஆவி பறக்குது.
சுட சுட சாப்பிட செமையாக தான் இருக்கும் வேணே.
அது மாலை பொழுதுல.
ம்.
அது இவ்வளோ கச்சானும் சாப்பிட்டு முடிச்சு தான் மிச்ச வேலை.
நானும் சாப்பிடணும் தம்பி.
நல்லா அவிஞ்சிருக்கு, கணக்கான உப்பு அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆனா உப்பு குறைய இருந்தாலும் அது கச்சான் கணக்கா சாப்பிடலாம்.
கச்சான்.
உப்பு கணக்கா இருந்தா சும்மா நிறைய சாப்பிடலாம்.
அப்போ இந்த இரவு சாப்பாடு தான் வெளில போல இந்த கச்சான் சட்டியை பார்க்க.
கச்சான் சட்டி நான் தான் காலி பண்ணுவேன்.
கச்சான் பிடிங்கி முடிஞ்சேன்டா அப்புறம் அவிச்ச கச்சான் இல்லை தானே.
அதுதான் இனி ஒரே கச்சான் அவியல் தான் தம்பியா, கச்சான் பிடிங்க முடியும் வரைக்கும்.
எப்படி சுட சுட சாப்பிட அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆனா இப்படி கொடுத்து வைக்காதானே, காணிக்கு கச்சான் தோட்டத்துக்கே பிடுங்கி கச்சான் தோட்டத்துக்கே ஆஞ்சு அவிச்சு சாப்பிட்றது.
இதுதான் எங்களோட சந்தோஷம்.
இதை விட என்ன சந்தோஷம் வரப்போதானே. இது எல்லாருக்கும் கிடைக்காது உண்மைக்கும்.
இன்னொரு ஆள் உடைச்சி தந்தா சாப்பிட நல்லா தான் இருக்கு.
நீங்க உடைச்சு தாங்க தம்பி, நான் சாப்பிட்றேன். எப்படி இருக்கும் அப்ப? முதல்ல அம்மம்மா இருந்தா எங்களுக்கு உடைச்சு தருவா தெரியுமோ? சாப்பிட. அவங்க பல்லு இல்லை தானே, சாப்பிட மாட்டாங்க. எங்களுக்கு பக்கத்துல இருந்து உடைச்சு உடைச்சு தருவா.
பல்லு இல்லாத ஒரு சந்தர்ப்பம் தானே.
சந்தர்ப்பம்.
இப்போ பல்லு இல்லாட்டியும் பரவாயில்ல, உடனே மிக்சியை போட்டு அடிச்சாச்சு, கரண்டியால் அடி சாப்பிட்டாச்சு, விஷயம் முடியுது.
அதை விட இதை விட சந்தோஷம் தெரியுமே, ஒரு ஒரு கச்சான உடைச்சு சாப்பிட்றதெல்லாம் அதை ரசிச்சு ருசிச்சு சாப்பிடலாம்.
சாப்பிட சாப்பிட நல்லா தான் இருக்கு. அப்போ நாங்கள் இந்த காணொலி இதோட முடிச்சு கொள்வோம். மறக்காம எங்களோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரேன்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்வோம்.
ஓம்.
பாய்.
பாய் பாய்.